ஹாய், நான் உங்கள் நிமாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது தை அமாவாசை பற்றி ஆல்ரெடி நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணணும், இதனால என்ன நன்மைகள் அப்படிங்கிறதையும் நான் திரும்பி ஒருக்கா கூட உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இப்போ தை அமாவாசை 18ஆம் தேதி வருது. இது நம்மளுடைய குடும்பம் அத்தனையுமே, ஏன்னா தை அமாவாசைங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இந்த ஒரு அமாவாசையை நம்ம மிஸ் பண்ணாமல் பண்ணியாச்சுன்னா 7 ஜென்ம பாவமும் நமக்கு போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ அதனால தான் திரும்பி ஒருக்கா கூடி உங்கள் எல்லார்ட்டையும் இதை மிஸ் பண்ணாமல் பண்ணுங்கோன்னு சொல்கிறதுக்காக தான் நான் இப்போ திரும்பி சொல்கிறேன். காலங்கார்த்தால தயவு பண்ணி சீக்கிரமாகவே ஏந்துன்றோங்கோ. ஒரு 5 மணி 5:30க்கு முன்னாடியே ஏந்துன்றோங்கோ. ஏந்துண்ட வாசலில் கோலம் போடப்படாது. தலைக்கு ஷாம்பு எண்ணெய் எல்லாம் தேய்ச்சி குளிக்க வேண்டாம். வாசலில் வெள்ளம் தெளிக்கலாம், ஆனால் வந்துட்டு கோலம் போடப்படாது. அது மேபி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தண்ணி மட்டும் தெளிச்சுட்டு பெருக்கி விட்டுருங்கோ, பட் கோலமெல்லாம் போட வேண்டாம். நீர்நிலைகள் பக்கத்தில் இருந்ததுன்னா அங்கே போய் நம்ம திதி கொடுத்தா ரொம்ப விசேஷம். அப்படி இல்லையா ஆற்றுலையே எள்ளும் தண்ணியும் இறக்குறேன்பா. ஒரு பித்தளை தாம்பாளத்தில் ஒரு சொம்பில் வெள்ளத்தை வச்சுக்கிட்டு அந்த இது இருக்கும் பத்தியில அந்த டேப் ரிகார்டரை போட்டுட்டு அதில் நீங்கள் இதை தாராளமாக பண்ணலாம். அதை இன்னும் ஒன்று என்னன்னா, அந்த எள்ளை கொண்டு போய் கொட்டும்போது அது ஆற்று வாசலில் எதுவுமே முளைக்காமல் பார்த்துக்குங்கோ, தள்ளி கொண்டு போய் அதை கொட்டிடுங்கோ. இன்னொன்று அதுவும் அல்லாமல் இந்த திதி கொடுத்த உடனேயே முதல்ல காக்காக்கு சாதம் வைக்கணும், அதுக்கப்புறமா தான் நம்ம சாப்பிடணும். இதை தயவு பண்ணி மிஸ் பண்ணாமல் பண்ணிடுங்கோ. இதை நம்ம பண்ணலைன்னா நம்ம கொடுத்த புண்ணியமே நமக்கு வராது. ஒன்று. அதுக்கப்புறம் அந்த அவருடைய நம்ம யாருக்கு நம்ம கொடுக்குறோமோ நம்மளுடைய முன்னோர்கள்னு சொல்ல பற்றியில அவளுடைய ஃபோட்டோஸை கொஞ்சம் குங்குமம் எல்லாம் வச்சு அதை தனியாக சாமி ஷெல்ஃபில் தயவு பண்ணி வைக்காதீங்கோ. தனியாக அவளோட ஃபோட்டோ வச்சு சந்தன போட்டு குங்குமம் போட்டு வச்சு 2 புஷ்பமோ மாலையோ என்ன மாதிரி நீங்கள் தனியாக வச்சு போட்டுருங்கோ. அன்னைக்கு இந்த மாதிரி வஸ்திர தானம், அரிசி தானம் அதெல்லாம் கொடுத்தாக்கா ரொம்ப விசேஷம். எங்ககிட்ட ஓரளவுக்கு நன்னா இருக்குது, அதனால நாங்கள் இதெல்லாம் தானம் பண்ணுறோம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி அதாவது இது எல்லாமே இந்த காக்காவுக்கு சாதம் வச்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் பண்ணணும். இது முடிஞ்ச வரைக்கும் காக்காக்கு வேலைக்கு போகிறேன்னாலுமே கொஞ்சம் சாதத்தை அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்படியே வேலை கிளம்பி போங்க. அது எப்போ சாப்பிட்றதோ அப்போ வச்சுட்டோங்கிற திருப்தி நமக்கு இருந்தால் போகிறோம். அதே மாதிரி இந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே நீங்கள் திரும்பி நான் சொல்கிறேன், நம்மளுடைய சாமி ஃபோட்டோக்கு இடையில தயவு பண்ணி வைக்க வேண்டாம். எல்லாரையும் நல்ல மனசார நம்ம வேண்டின்றோம்னாக்க இது விளக்கு ஏற்றுறது அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு சாயங்காலம் 6 மணிக்கு மேலே தான் நம்ம விளக்கேற்றணும். இந்த வந்துட்டு படையல் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு இந்த வஸ்திரமோ இந்த இதுவோ திதி கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா படையல் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக இது எல்லாமே நம்ம தானம் கொடுத்துக்கலாம். இல்லை மாமி எனக்கு ஆற்றுல இதெல்லாம் பொறுமையாக பண்ண முடியாது, எனக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னாக்க சாத்தை வடிச்சுட்டு இந்த மாதிரி இதெல்லாம் முடிச்சுட்டு காக்காக்கு சாத்தை வச்சுட்டு நீங்கள் வேலைக்கு போகும்பொழுது யார் இருக்காளோ அவளுக்கு நீங்கள் தாராளமாக நீங்கள் கொடுத்துடலாம். இனி ஒன்று சொல்கிறேன், எள்ளும் தண்ணியும் இறைக்கும் பொழுது தயவு பண்ணி அதை ஆற்று வாசலில் முன்னாடியே கொட்டிடாதீங்க. எள்ளு ஆற்றுல முளைக்கப்படாது, ரொம்ப அது தோஷம் உண்டு. ஸோ அதனால் தள்ளி கொண்டு போய் அதை கொட்டுங்கோ. இந்த காரியத்தெல்லாம் தயவு பண்ணி நாளைக்கு 18ஆம் தேதி வருகிற ஞாயிற்றுக்கிழமை தான் வருது, பண்ணுங்கோ. எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நடக்கும்.